வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி அருகே செங்கோட்டையில் டாஸ்மாக் மதுபான கடையில் மது வாங்க வரும் வாடிக்கையாளர்களிடம் அரசு நிர்ணயித்த விலையை விட கூடுதலாக பணம் வசூலித்து கொள்ளையடிக்கும் விற்பனையாளர். வேதனையில் மதுப்பிரியர்கள். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை வட்டம் செங்கோட்டை காந்தி ரோட்டில் செயல்பட்டு வரும் டாஸ்மாக் அரசு மதுபான கடை எண் ஒன்று பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஐந்து. இந்த கடையில் விற்பனையாளராக தொடர்ந்து பணியாற்றி வரும் லட்சுமண பாண்டியன் என்பவர் மேற்கண்ட டாஸ்மாக் மதுபான கடைக்கு மதுபாட்டில் வாங்க வரும் மது பிரியர்களிடம் அரசு நிர்ணயித்த விலையை விட கூடுதலாக ஒரு குவார்ட்டர் பிராந்தி பாட்டிலுக்கு மது வாங்க வரும் வாடிக்கையாளர்களிடம் ஒவ்வொரு பாட்டிலின் மீது அதன் விலையை விட கூடுதலாக ஐந்து ரூபாய் வசூல் செய்து தினமும் ஐந்தாயிரம் ரூபாய் முதல் பத்தாயிரம் ரூபாய் கூடுதலாக தனக்கென்று தனிப்பட்ட முறையில் விற்பனையாளர் லட்சுமண பாண்டியன் வருமானம் ஈட்டுகிறார். ஒரு நாளைக்கு அரசு வழங்கும் ஊதியம் தவிர்த்து தனிப்பட்ட முறையில் பத்தாயிரம் ரூபாய் கூடுதலாக சம்பாதித்தால் மாத கணக்கில் ஆண்டு கணக்கில் இவர் லட்சக்கணக்கில் சம்பாதிப்பார் போல் தெரிகிறது. தென்காசி மாவட்டத்தில் செங்கோட்டை தாலுகா சுற்று வட்டார பகுதிகளில் வாழும் மதுப்பிரியர்கள் தினக்கூலி வேலை செய்து அதில் கிடைக்கும் சொற்ப வருமானத்தில் உடல் சோர்வு, உடல் உழைப்பின் களைப்பு தீர தினமும் மது வாங்கி அருந்தி வரும் மதுப்பிரியர்கள். இது பற்றி பலமுறை மேற்கண்ட மதுபான கடையில் பணியாற்றும் டாஸ்மாக் விற்பனையாளர் லட்சுமண பாண்டியனிடம் ஏன் கூடுதலாக ஐந்து ரூபாய் வாங்குகிறீர்கள் என கேள்வி கேட்டதற்கு, மாதா மாதம் எங்கள் மேல் அதிகாரிகள் ஒரு குறிப்பிட்ட தொகை கேட்கிறார்கள், அதற்கு நாங்கள் பணத்துக்கு எங்கே போவோம், மது வாங்க வரும் உங்களிடம் பாட்டிலுக்கு கூடுதலாக ஐந்து ரூபாய் வசூலித்து கொடுக்க வேண்டிய கட்டாயம் உள்ளது. மேற்படி டாஸ்மாக் கடை தனியார் கட்டிடத்தில் செயல்பட்டு வருகிறது. அதற்கு மாத வாடகை செலுத்த வேண்டியுள்ளதால் இந்த ஐந்து ரூபாய் கூடுதலாக வசூலிக்கும் பணத்தில் தான் அந்த கட்டிட வாடகை கொடுக்கிறோம் என கூறுகிறார். கடை எண் ஒன்று பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஐந்து டாஸ்மாக் மதுபான கடை தனியார் கட்டிடத்திற்கு அரசு வழங்கும் வாடகை பணம் எங்கே போகிறது, அதை யார் கையாடல் செய்கிறார்கள் என தெரியவில்லை. இது போன்ற அரசு உத்தரவுகளை அத்துமீறி அரசு நிர்ணயித்த விலையை விட கூடுதலாக ஐந்து ரூபாய் வசூலித்து மது பிரியர்களின் பணத்தை கொள்ளையடிக்கும் சம்பந்தப்பட்ட டாஸ்மாக் மதுபான கடையின் விற்பனையாளர் லட்சுமண பாண்டியன் மீது துறை சார்ந்த உயரதிகாரிகள் கடும் நடவடிக்கை மேற்கொண்டு இதுபோன்ற செயலில் தொடர்ந்து ஈடுபட்டு வரும் விற்பனையாளர் லட்சுமண பாண்டியனை பணியிட நீக்கம் செய்து மேலும் அரசு டாஸ்மாக் மதுபான கடைகளில் இதுபோன்ற தவறுகள் நடக்காமல் தவிர்க்க அதிகாரிகள் கவனம் செலுத்திட வேண்டும் என மதுப்பிரியர்கள் அரசுக்கும் டாஸ்மாக் நிர்வாகத்திற்கும் பணிவான கோரிக்கையை முன்வைக்கின்றனர். சத்தியமித்ரன் செய்திக்காக தென்காசி தலைமை செய்தியாளர் திருமுருகன்.
குறைஞ்சதில் ஒரு குவாட்ரு ஒரு பீரு.
ஒரு குவாட்ரு. எம்சி ஆஃப் பண்ணுங்க. எம்சியில் குவாட்ரு வேணும்.
அது ஒரு குவார்டர் வேணும்.
இல்லை, குவார்டர் இருக்காதா?
வேறு என்ன இருக்கு?
குவார்டர் வந்து
முந்நூற்றி இருபதுமா. ரெண்டு நாலு ஆறு எட்டு.
கிடாம இருக்கும்,
எவ்வளோ குவார்ட்ரு எவ்வளோ இது?
நூற்றி நாற்பத்தஞ்சு,
கிடாம இருக்கு,
ஆ, இருங்க வரேன்.
நூற்றி எழுபத்தஞ்சி,
காப்பரு.
தானே காப்பர் தாங்க.
முந்நூற்றி இருபது,
காப்பர் காப்பர்
நூற்றி நாற்பத்தஞ்சா?
எண்பது ரூபா.
நூற்றி நாற்பது தானே இது?
அதான் நூற்றி நாற்பத்தஞ்சுமா.
அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ராவா?
நாங்கள் என்ன செய்ய, எல்லாத்துக்கும் போட வேண்டியிருக்கிற டெய்லி பில்டிங் ஓனருக்கு கஷ்டப்பட்டு வராங்க.
இப்படி கஷ்டப்பட்டு வரவங்ககிட்ட இப்படி அஞ்சு பத்து எடுத்தீங்கன்னா கூலி வேலை பார்த்து தானே எடுத்து வரோம் நாங்கள்.
நாங்கள் வாங்கணும் அண்ணாச்சி. கஷ்ட அண்ணாச்சி நாங்கள் சொல்லுவோம், மொதல் கேளுங்க. நீங்கள் உள்ளே நின்னுங்க, என் கூட நின்னுங்க.
ஆ உங்கள் கூட நான் வந்து நின்று என்ன பண்ண?
எவ்வளோ ஆச்சு?
நான் சொல்லதை கேட்டு நீங்கள் பேசுங்க அண்ணாச்சி.
நான் எவ்வளோ ஆச்சு?
உள்ளே நின்னுங்க. கடைசியில் யார் யாருக்கெல்லாம் ரூபா கொடுக்கணும்னு நீங்களே பார்த்து பார்த்து.
ஏதாங்க, எவ்வளோ ஆச்சு?
நீங்கள் மற்றவங்களுக்கு ரூபா கொண்டு போய் கொடுக்கறதுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டவங்க எங்கள் துட்டியாக கொடுக்க முடியும் சொல்லுங்க பார்ப்போம்.
மற்றவங்க நாங்கள் என்ன செய்ய, எங்கள் கடமை அப்படி. அதுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்?
இப்போ பீரில் பத்து ரூபா எடுத்திருக்கீல்ல கூட?
நாங்கள் என்ன செய்ய முடியும்? பீரெல்லாம் பத்து ரூபா எடுக்க மாட்டோம்.
ஆ இப்போ எவ்வளோ எடுத்திருக்கீங்க அதில்?
பத்து ரூபா எடுக்க மாட்டோம் அண்ணாச்சி. அஞ்சு ரூபா தான் எடுத்துக்கோம் அண்ணாச்சி.
இப்போ இதில் அஞ்சு ரூபா எடுத்திருக்கீல்ல?
அதுதான் அஞ்சு அஞ்சு ரூபா தான் எடுப்போம். ஆளுக்கு அஞ்சு அஞ்சு ரூபா தான் எடுத்துருவோம்.
அது ஏன்
எல்லாத்துக்கும் கொடுக்க வேண்டியிருக்கு, அதனால எடுத்துருவோம்.
கவர்மெண்ட்டு கரெக்டாக விற்க சொல்லுது, நீங்கள் அஞ்சு அஞ்சு ரூபா எடுத்தோம்னு சொல்லிட்டு
நீங்கள் என்ன செய்ய சூழ்நிலை? நீங்கள் ஏசி பாருக்கு நீங்கள் அழகாக உட்காந்து நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது ரூபா கொடுத்தீங்கன்னா அழகாக உட்காந்து சாப்பிட்டு போயிடலாம்.
அதே கவர்மெண்ட் தானே வாடகை கொடுக்க சொல்லுது.
அதுக்கே வாசிக்கே சாப்பிட்டு போயிடலாம்.
அதுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டு கூலி வேலை பார்க்குறவங்ககிட்ட அஞ்சு அஞ்சு ரூபா எடுத்தீங்கன்னா அது என்ன நியாயம் சொல்லுங்க பார்ப்போம்.
அங்கக்குள்ள அங்கனக்குள்ள வெறும் நூற்றி நாற்பது ரூபா தான் சாப்பிட்டே போயிடலாம். எல்லாம் ஃப்ரீயாக தராங்க.
கவர்மெண்ட்டு கரெக்ட் ரேட்டுக்கு விற்க சொல்லுது, நீங்கள் இப்படி பண்ணுறீங்க.
நாங்கள் என்ன செய்ய?
ஆ இப்படி ஒரு பீர் ஒரு குவார்ட்டருக்கு பத்து ரூபா எடுத்தீங்கன்னா என்ன செய்ய?
ஒன்றாம்மா
நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு வர காசில் சொல்லுங்க பார்ப்போம்.
ஏம்மா, நாங்கள் பேருக்கு அஞ்சு ரூபா, மற்ற இடத்துல பத்து ரூபா எடுக்காங்கம்மா.
இந்தாங்க.
அது ஏன் அப்படி எக்ஸ்ட்ரா எடுக்கிறீங்கன்னு கேட்குறேன்.
அது ஏன்னா இந்த விவரம் சொல்லுங்களா தெரிய மாட்டேங்க உங்களுக்கு. என்ன செய்ய?
என்னண்ணே இப்படி சொல்லுதியா நீங்கள்?
நாங்கள் விவரம் உங்களுக்கு சொல்லுதோம்.
என்னத்தையா சொல்லுவாங்க.
ஆ இப்படி
சரின்னு சரி சரியா ஓ சரி.
சரி. உங்கள்கிட்ட இருந்து இப்பதான் கிளம்பி வாரேன், வெளியே உள்ள நிக்கிறேன், எப்படி போன் எடுக்க முடியும்?
வணக்கம் வணக்கம், வாங்க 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 வாங்க.
ஆ
ஒரு பீர் ஒரு குவார்ட்டரில் பத்து ரூபா எடுத்தால் என்ன செய்ய? நம்மளும் வெயிலில் கிடந்து கஷ்டப்பட்டு கூலி வாங்கி
நான் சரி ரைட். அப்போ நீங்கள் கொடுத்துட்டிய, நாங்கள் கொடுக்க மாட்டோம்.
அவர் எடுத்துட்டாரு, கேட்டாக்கா அப்படிதான்ங்காரு,
இரநூறு முந்நூறு முந்நூறு நானூறு ஐநூறு இருந்தாங்க மச்சான்.
மூலியம் கிடையாது உனக்கு.
நீங்கள் கொடுக்க மாட்டேங்க.
வந்துட்டேன் வந்துட்டேன், வை வாரேன்.
இப்போ நானும் கொடுக்க மாட்டேன், எக்ஸ்ட்ரா ஏன் கொடுக்கணும்னு தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஒரு கோட்டை கொடு. தாரம் எடுத்தாரானா ஏன் அவசரப்படுத்திய? ஏ எடுத்தாரமே சில்லறைய இங்கே இருக்கே சில்லறை தரமே.
இங்கே இருக்கு புடு.
தாரம்
இப்போ இதுக்கு பில்லுண்டா? இப்படி பில்லாக தருவீங்களா? இப்படி பில்லுலாம் கிடையாதா?
என்ன ஒன்று
ரம்மு
ஏங்க, நீங்கள் உங்கள் சைடு உண்மையிலே தவறு தான்.
மூணு ரம்மு ரெண்டு பிராண்டி.
ஒன்று ஒன்று கொடுக்குறதுக்கு வாடகை உங்கள் கூட யார் கொடுக்கா
மூணு ரம்மு ரெண்டு பிராண்டியாண்ணா?
நூற்றி முப்பத்தஞ்சு
தெரியுமா? உங்கள்கிட்ட பிடிங்கி தான் நாங்கள் கொடுக்கோம்.
எங்கிட்ட கஷ்டப்பட்டவங்ககிட்ட பிடிங்கி கொடுத்து
உங்கள்கிட்ட பிடிங்கி தாங்க நாங்களே வாடகை கொடுக்கோம்.
மூணு ரம்மு
பில்டிங்லேருந்து எல்லாம் நீங்கள்
சார்
இதுக்காக கவர்மெண்ட் கொடுக்கலையா போவோம்.
போயிட்டு ஆ ஏங்க அப்படிலாம் பார்த்தீங்கன்னு
ரெண்டு பிராண்டி
எத்தனை ரூபா?
வச்சுக்கோங்க, நீங்கள் நாங்கள் பேசுகிறது த வந்து
எழுநூற்றி இருபத்தஞ்சி.
ரெண்டு கோட்டை கொடுங்க.
இப்படிலாம் ஆர்கியூமெண்ட் பண்ண மாட்டோம்.
எனக்கு சரக்கே வேண்டாம், நீங்களே வச்சுக்கிடுங்க.
மான் ரம்மு
பிடிங்க.
மான் ரம்மு இல்லைம்மா.
எந்த இருக்குல்ல
துட்டம் திட்டம் துட்டம்
எவ்வளோ கொடுத்தீரு? எவ்வளோ எவ்வளோ கொடுத்தீரு?
அது என்னது மான் ரம்மு இல்லையா?
நானூறுரூவா
நானூறுரூவா நானூறுரூவா நானூறுரூவா
அது
நானூறுரூவா கொடுத்துருக்கு. இப்படி ஒரு குவார்ட்ரு ஒரு பீரில்
மான் ரம் இருக்குமா?
அதான் அதில் ரெண்டு ரெண்டு ரம்மு ரெண்டு பிராண்டி.
அஞ்சு அஞ்சு பத்து ரூபா எடுத்துகிட்டு நீங்கள் பில்டிங் வாடகைலாம் இதிலே கொடுக்கணும்னா நாங்கள் என்னத்தை சொல்ல? ஆ.
ஆண்டவரே,
இது நானூறுவாயா கொடுத்தாச்சியா?
ஏன்னா ரெண்டு கோட்டை எடுங்க.